Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகை திரிஷாவுக்கு அனிருத் இசையமைத்த படங்களை பற்றி சிம்பிளாக ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா அனிருத் வந்து மொத்தம் தமிழில் 3 படங்கள் பண்ணியிருக்கிறாங்க திரிஷாவுக்கு. அதில் என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு பேட்டை. பேட்டை படம் மூலமாக திரிஷாவுக்கு அனிருத் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்துக்கு போயிடலாம். ரெண்டாவது படம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க. 2023ஆம் ஆண்டு லியோ படம் மூலமாக அனிருத் திரிஷாவுக்கு ரெண்டாவது முறையாக இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் விஜய் தான் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது படம் பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு விடாமுயற்சி. இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலைங்க. இந்த படத்தில் அஜித்குமார் தான் நடிச்சிருக்காங்க. இதுக்கும் அனிருத் தான் இசையமைச்சிருக்கிறாங்க. இதில் என்னென்ன பாட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வரும் காலங்களில் பார்க்கலாம். லியோ படத்தில் எப்படி மியூசிக் இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பேட்டை படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன படமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு இசையை வந்து இணைச்சாதான் அந்த படம் வந்து சூப்பர் ஹிட்டாக இருக்கும். இதில் திரிஷாவுக்கு அனிருத் எந்த படத்தில் சூப்பர் ஹிட்டாக இசையமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சினிமா பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.